முட்டாளாவது கடவுள் எங்கே இருக்காரு காமி காமி அப்படின்னு சொன்னால் அந்த முட்டாள் கிட்ட சொல்லுங்க, கடவுள் இருக்காரு இல்லை அப்படின்னா நான் ஒரே ஒரு விஷயம் ஒன்று சொல்கிறேன், புரியுதுங்களா? உங்கள் வீட்டில் என்ன, உங்கள் வீட்டில் ஒரு பொருள் பித்தளை அண்டா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த பித்தளை அண்டா யார் செஞ்சது உங்களுக்கு தெரியுமா? யாரோ ஒருத்தர் செஞ்சுருப்பாங்க, யாரோ ஒருத்தர் எடுத்துகிட்டு வந்து, இதோ இந்த பல்பு, சாதாரண ஒரு பல்பையே எவனோ ஒருத்தர் செஞ்சுருக்கும் போது இந்த உருவத்தை படைச்சவன் யாரோ ஒருத்தர் தானே படைச்சிருப்பான், அவன் தான் கடவுள். அதெல்லாம் வந்து காற்று போல. சாதாரணமாக ஒரு எல்கேஜிலேருந்து +2 படித்து ஒரு 10 வருஷம் படித்தா தான் நீங்கள் டாக்டரு. ஒரு டாக்டருன்ற பேர் வாங்குறதுக்கு இவ்வளோ போராடணும். ஆண்டவனை போய் அடையிறதுக்கு எவ்வளோ போராடணும் இல்லை? அந்த போராட்டம் வந்து அன்பில் தான் கிடைக்கும். அந்த அன்பு தான் கடவுள். அன்பை தேடுங்க, அன்பை அடைங்க, எல்லாருமே சந்தோஷமாக இருங்க. வாழ்கிற காலம் கொஞ்ச காலம், இருக்கிறதுக்கு சந்தோஷமாக வாழ்வோம், அடுத்தவங்களையும் சந்தோஷமாக வச்சுக்குவோம். ரொம்ப நன்றி. நான்.